அனைவருக்கும் வணக்கம். மஹாளய அமாவாசை இந்துக்கள் ஆண்டுதோறும் மிக முக்கியமாக கடைபிடிக்கும் ஒரு நாள். இது பொதுவாக புரட்டாசி மாதம் அமாவாசை நாளில் வரும். இப்பொழுது மஹாளய அமாவாசையின் சிறப்புகளை பற்றி பார்ப்போம். 1. பித்ரு தர்ப்பண நாள். இந்த நாள் முன்னோர்களுக்காக தர்ப்பணம், பித்ருதானம் செய்வதற்கு மிகச் சிறப்பானது. பித்ருக்கள் ஆசீர்வாதம் பெறும் நாளாக கருதப்படுகிறது. இரண்டாவது, ஆன்மீக முக்கியத்துவம். அமாவாசை நாட்களில் பித்ரு சக்திகள் பூமிக்கு அருகில் வருகின்றன என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அந்த நாளில் தர்ப்பணம், தானம் செய்தால் பல தலைமுறை முன்னோர்களும் அதனால் மகிழ்ந்து அவர்களின் ஆசீர்வாதத்தை தருவார்கள். மூன்றாவது, விசேஷ பூஜைகள். புனித நதிகளில் ஸ்நானம் செய்து பித்ரு தர்ப்பணம் செய்வது வழக்கம். விஷ்ணுவை வழிபட்டு கோவிந்தா கோவிந்தா என்று ஜபித்தால் பித்ருக்கள் எளிதில் திருப்தி அடைவார்கள் என நம்பிக்கை உண்டு. மஹாளய அமாவாசையின் பலன்கள் என்னவென்றால், பித்ரு ஆசீர்வாதம். முன்னோர்கள் திருப்தி அடைந்தால் குடும்பத்தில் வளம், நலன், சந்தோஷம் வளரும். வாழ்க்கை முன்னேற்றம். பித்ரு தோஷம் குறைந்து திருமணம், சுப நிகழ்வுகள் எளிதாக நடக்கும். ஆரோக்கிய நலம். முன்னோர்கள் ஆசீர்வாதம் பெற்றால் குடும்பத்தில் ஆரோக்கியம் மற்றும் மன அமைதி அதிகரிக்கும். கர்ம சுத்திகரிப்பு. பித்ருக்களை வணங்குவது கர்ம பிணைகளை நீக்கி புண்ணியம் சேர்க்கும். சுருக்கமாகச் சொன்னால், மஹாளய அமாவாசை என்பது முன்னோர்களுக்கான நன்றி நாள். அந்த நாளில் தர்ப்பணம், அன்னதானம், தானங்கள் செய்தால் பித்ரு ஆசீர்வாதம், வளம், ஆன்மீக முன்னேற்றம் கிடைக்கும். இதுபோல் ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்ள திலீப் ஆனந்த் vlogs சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.